ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் சாரீஸுங்க. லோ பட்ஜெட்டில் சேரீ வேணும் நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக டெய்லி வேர் சேரீ லோ பட்ஜெட்டில் வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100 டிசைனுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 8 கலர் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க. இந்த 8 8 கலர்லேயுமே மல்டிபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிசைன்ஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன்ஸுக்கு மேலே ரெடியாக இருக்குது. வீடியோவுக்காக ஒரு 10 டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புது புது டிசைன் வந்து உற்பத்தி விலைக்கே வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கீழே நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும். சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே தனியாக வந்துடும், மாடல் பிக்சரோடு வந்துடும். அதை நீங்கள் பார்த்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போ வீடியோ போட்டாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ கடைசியிலையும் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்போம், சரிங்களா? இந்த சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே காட்டிகிட்டு இருக்காங்க. தனித்தனியாக ஃபோட்டோஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் வருங்க. ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துருங்க. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது வந்து சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைனுங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் இது. இதில் கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து காட்ட போகிறோம் பாருங்கள். எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு 300 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்காக நம்ம கொடுத்து.